வணக்கம் TamilTurtle channel நேயர்களே. மகத நாட்டின் தலைநகர் ராஜகிருகத்தில் தங்கியிருந்தாராம் புத்தர். ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும், நன்கொடை தரலாம் என்று அறிவித்தாராம். மன்னன் பிம்பிசாரனும் அவனது மகன் அஜாதசத்ருவும் நன்கொடை அளித்து புத்தரின் ஆசியை பெற்றனர். அந்த நாட்டு செல்வந்தர்களும் வாரி வழங்கி கொண்டிருந்தனர். புத்தர் அவற்றை ஒரு கை மட்டும் நீட்டி பெற்று கொண்டிருந்தாராம். அப்போது ஒரு ஏழை மூதாட்டி தயக்கத்துடன் வந்தாள். அவள் கையில் மாதுளம் பழங்கள் இருந்தன. அவள் புத்தரிடம், சுவாமி, ஏழ்மையான என்னிடம் பணம் இல்லை. என் வீட்டு புலக்கடையில் உள்ள மாதுளம் செடியில் பறித்த இந்த கனிகளை கொண்டு வந்தேன் என்றாள். இவற்றை புத்தர் இரண்டு கைகளையும் நீட்டி பெற்றுக்கொண்டாராம். புத்தரின் செயல்பாடு பிம்பிசாரருக்கு வியப்பை தந்தது. விலை உயர்ந்த ஆபரணங்களை கொடுத்த நம்மிடம் புத்தர் ஈடுபாடு காட்டவில்லை, ஒரு கையால் வாங்கி கொண்டார். ஆனால் இவள் தந்த சாதாரண பொருளை இரு கைகளாலும் வாங்கி பரவசப்படுகிறாரே அப்படின்னு யோசிச்சாராம். மன்னரின் உள்ள குறிப்பை உணர்ந்த புத்தர், பிம்பிசாரா, விலை மதிப்புள்ள ஆபரணங்களை கொடுத்தாலும் உன்னுடைய மொத்த உடைமையில் அது ஒரு அது ஒன்றும் பெரிதான விஷயம் அல்ல. இங்கு கூடியிருப்பவர்கள் அனைவரும் பெருமைக்காகவே தானம் செய்தார்கள். இந்த மூதாட்டி இந்த பழங்களை வெளியில் விற்றிருந்தால் அவளுக்கு பணம் கிடைத்திருக்கும், பசி தீர்ந்திருக்கும். ஆனால் தன் பசியை விட பிறர் பசி தீர்க்க முன் வந்தாளே, இவளல்லவா உயர்ந்தவள். அதனால்தான் என் இரண்டு கைகளும் நீண்டன என்றாராம் புத்தர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.